ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் தோட்டத்தில் காய்கறி நட்டுங்கிறோம். என்னென்ன காய்கறி எல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, இதுதான் தென்னஞ்செடி.
இது தென்னஞ்செடி.
இதில் தேங்காய், இதில் மரம் வரும். மரம் வந்துச்சுன்னா இளநீ குடிக்கலாம். இளநீ டெய்லி குடிச்சா உடம்புக்கு நல்லது.
ம்.
டேய், டேய்.
காளான் செடியா?
ஆ.
ஆஹா, ஆமாம், காளான், காளான் தான்.
உங்க கூட ஒன்று இருக்குது. ரெண்டு தான் இருக்குது.
இதுதானே?
இன்னும் ஒன்று இருக்குது இல்லையா? இதோ. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. 10 இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. 10 காளான் இருக்குது. ஒரு 12. லூஸ் போயிடு. அதுக்கப்புறம் அதுக்கு வரேன். இங்கே ஒரு கால் வச்சுக்கிட்டு, இப்படி வச்சுக்கிட்டு, அது வந்து எல்லாம் குதிக்கலாம் தேவையில்ல. இங்கே ஒரு கால் வச்சு, இங்கே ஒரு கால் வச்சு, அதான் போதே. இங்கே பாருங்க, நாங்கள் மிளகா செடி, மிளகா செடி, பீர்க்கங்காய் செடி, தக்காளி செடி, பீன்ஸ் செடி, மிளகா செடி எல்லாம் நட்டுங்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சொரக்காய் செடி, இது வந்து கத்திரிக்காய் செடி, இது சிக்கடிக்காய் செடி. இது பார்த்தீங்கன்னா சிக்கடிக்காய், இதுவும் சிக்கடிக்காய் செடி.
இது முள்ளங்கி செடி.
ஆ, எது?
செடி, பீர்க்கங்காய் செடி, சொரக்காய் செடி.
காளான் செடி.
ம், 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 ம்.
ஊற்றலாமா?
இது என்ன செடி?
கத்திரிக்காய் செடி.
கத்திரிக்காய் செடி.
தக்காளி செடி.
தக்காளி செடி.
தக்காளி செடி.
பூரா தக்காளி செடி.
இது தக்காளி செடி.
அது என்ன செடி? முள்ளங்கி செடி.
முள்ளங்கி செடி.
இது முள்ளங்கி செடி. இது முள்ளங்கி செடி.
மாங்காய் பூ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் தோட்டத்தில் மாங்காய் பூ, மாங்காய் பூ ஒட்டுனுக்குது.
ஒட்டுனுக்குது. அது பெருசாச்சுன்னா வந்து சாப்பிடலாம்.
ஆ, இரு, இரு. ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாகச்செடி. இந்த நாகச்செடியில் இப்போ நாங்கள் ஏற போகிறோம்.
இது மிளகாய் செடி. இது கீரைக்காய் செடி.
இது சிக்கரிக்காய் செடி. இது மிளகாய் செடி. இது மிளகாய் செடி, இது மிளகாய் செடி, இது மிளகாய் செடி, இது
மிளகாய் செடி, மிளகாய் செடி, மிளகாய் செடி, மிளகாய் செடி, மிளகாய் செடி.
மிளகாய் செடி, ஏ, சாமி, இங்க நிறையா இருக்குது. செடி குடிக்கலாம்.
ஏற போறோம் நாங்க இப்ப. உள்ள ஹைட்டில் இருக்கிறேன் நான் தான். நான் தான் ஹரிசது கிங்கு. பாத்தியா மாமே? ஜிங்கு சிக்கான், ஜில்லுக்கு சிக்கான். மாமே.
ஏய்.
பாத்தியா மாமே? பாத்தியா?